எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கேற்றம் தெரிவித்தார். அமராவதி முதல் வேலைக்கு நம்பலாம். இரண்டாவது அங்கிட்டு இருக்கிற மாதிரி பூக்களை காலிப்பட்டு போனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மேலமணி சீமான் ராஜா. தம்பி, இந்த புல்லட் யாரும் வந்துருங்க. அந்த புல்லட் யூடிசி தம்பி வந்தாங்க. நீங்க எங்க உங்களுக்கு என்ன வேலை வந்துருங்க. முதலாவதாக எட்டிமங்கலம், இரண்டாவதாக மேலமாடு, மூன்றாவதாக பூக்கொல்லை, நான்காவதாக அவனியா பிரமா பாரதி நேசமணி போட்டோகிராபியா பரலி அபிநாசா தூத்துக்குடி மாவட்ட வைத்தார் ராம் நாயக்கரா ஆங்கில எட்டிமங்கலம் பந்தேசம் கணேசனா வேங்கடப்பட்டு வீராளாவுக்கு பாரதி ஆனந்த பார்த்திபனா யார் மெதுவா தம்பி, இந்த மூணு பேர் யாரா உனக்கு என்ன வேணும்?
ஆ ஆ
முன்னாடி யாரோ என்ன யாரு? சும்மா அப்புறம் கத்த விடக்கூடாது. பேச மேல இந்த பைக்கை விட்டு எவ்வளவு வைக்கிறாங்க? கேவலமா பேசுறாங்க. ஊருக்கு ஊர் பஞ்சாயத்தா போயா.
போட்டல
அதனால வெளியே போறா, ஓரத்தை விட்டு வேடிக்கை போறேன். டேய் புத்தகத்தி பிள்ளைலாம் வந்துடக்கூடாதா? போட்டுப்பா போட்டா வேண்டாம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாரதியூர் நேசமணி போட்டோகிராபி, பாரதியூர் நேசமணி போட்டோகிராபி பரவாயில்ல அபினா.
நல்லா
தம்பி தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. இரண்டாவதாக எட்டிமங்கலம் மந்தேசம் கணேசார் அமராவதி பற்றி வேலைக்கு நம்மளா வேணுங்களா? தம்பி பைக் உங்களுக்கு ஒரு காலி கிடைக்கல. இந்த நாலு பேர் பைக்குக்கு பரவாயில்ல வர பைக் யாரு முன்னாடி போயிருது கோத்துக்கிறாங்க. முன்னாடி போயிருங்க, கோத்துக்கிறாங்க. எல்லாரும் போயிருங்க. உங்களுக்கு இருக்கா சரியா சொல்லணுமா? பாரம்பரிய மாட்டுக்கா இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பாரதியார் சேர்ந்த நேசமணி போட்டோகிராபி பரலி அவினாஷ் லண்டன்.
போட்டல
இரண்டாவதாக அமராவதி ஏழுக்கு நம்மளார் எட்டிமங்கலம் மந்தேசம் கணேசார்.
ரைட்டில் வச்சுக்கோ. மெதுவாக மெதுவாக போகணும்.
மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவதாக மேலமடு சீமான் ராஜா. ஐந்தாவதாக பூக்களை கண்டுபிடித்தார் எட்டிக்கிழமை இரண்டாம் முறைக்கானார்.
இடத்து மாதிரி ஆ
ஆறாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வைசார் ராம்நாயக்கர் பூராங்கல் ஜாகிர்
ஆ
இடத்துமா பண்ணைபுரமா?
விஜயா.
ஆ ஆ பெரிய லைனில் விடுண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது தம்பி ஊருக்கு வந்துருங்க. என்னப்பா
பண்ணைபுரமா?
ஆ
எல்லாரும்
இப்போ பெரிய லைன்
கிட்ட பார்த்தேன்.
இந்த ரோட்டில் முன்னாடி இருந்துச்சு சின்ன மாட்டில்.
ஆ ஆமாம்.
ஆ அதனால் அப்படியே அதை மணி விடு, அப்படியே அதை பின்னாடி காட்டிட்டு வந்துடும். போட்டேன்.
ம் போகலாம்.
நான் மாற விட மாட்டாங்க.
ஆ ஏறுமே. ஆ ஏறி ஏறி.
போக ஆள் அங்கே போய்
விடு விடு, ஒன்றா சொல்லிட்டு போகிற விடு. மெதுவா.
புதுக்கோட்டை மாவட்டம் பரளி அவினாசுரம் முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி பரவி கணேசார். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகிற சாரதி கோட்டையர் கணேசார். மூன்றாவது ஒன்றில் இரண்டல்ல ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகநேரி நெருப்புமணி கோட்டை
ம் ம்
ஐயா, அந்த போட்டோ முன்னாடி வாங்க தம்பி, ஓட்டிக்கிறாங்க.
போட்டேன். ஏறு, மெதுவா ஏறு. ரைட்டா ஏறு.
போட்டு ரைட். மெதா மெதா அப்படியே போ. போட்டு மெதா, நீ இங்கிட்ட இங்கிட்ட போகணும். மெதா போ, மெதா போ.
மாடுகளை பார்த்தா வந்து மாடுகளை பிடிக்கும். 9 வண்டியா சேர்ந்தார். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தரணி அபினாஷ் பாகநேரி நேசமணி போட்டோகிராபியார் ஓட்டி வருகிற சாரி மோகன் கனவு பண்றார்.
போமா முன்னாடி. மொதல் மாடு போ.
ஐந்தாவது வெட்டிக்கிழமை இரண்டாம் மலைக்கண்ணார். ஆறாவது தூத்துக்குடி மாவட்டம் வைப்பா ராம்நாயகா பூராங்கல் ஜாகிர் விஜயர். ஏழாவது மாங்குளம் குருசேகரன் பிரபா சாமியார்பட்டி மருந்து போனாரா கொளக்கட்டைப்பட்டி மீராராயத்தர் நினைவாக பாகநேரி ஆனந்த பார்த்திபனா. தம்பி அந்த 3 பேர் ஒரு பைக் நிப்பாட்டி இருக்கு. போடுப்பா போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. 9 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகநேரி நேசமணி போட்டோகிராபியா. தம்பி பைக் வந்துருங்க, வீடு பைக் வந்துருங்க. தம்பி தம்பி பைக் போட்டேன், வெல்டிங் பண்ற பைக் போட்டேன், மொட்டை பண்ற பைக் போட்டேன். தம்பி வீடியோ 1 அல்ல 2 அல்ல 9 வண்டியால்.
மெதா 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 மெதா
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இரவியமங்கலம் தமிழரசன் தம்பிகள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயா.
விடு. ஒன்றா விடு, ஒன்றா விடு, ஒன்றா விட்டுரு.
வேன்மதுவா அந்த பைக் எடுத்த வேலைக்கு பின்னாடி வர பைக் ரெண்டு பேர் வர செல்லுல பரவாயில்ல தம்பி வாங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு பாகநேரி நேசமணி போட்டோகிராபி பரளி சின்ன அபினாஷ்.
ம் இரு போட்டேன். அந்த 4 வரையும் போய்ட்டு, 4 வரையும் போய்ட்டு
மோகன் சாமிக்குமார்.
5 வரையும் கூட போய்ட்டு. ம் ஏற்றி வச்சு அதை காட்டிட்டு நம்ம பின்னாடி லைட்டா. ஆ ஏய் ஓடிட்டார் பாய். ஆ நிப்பாட்டு. இது போயிடுச்சு. 4 கொடி தாண்டிட்டோமா? ம் அப்படியே ஏற்று. மெதுவா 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 மெதுவாடா மெதுவாடா. ம் போகலாம்.
போன முடியாது, போனேன் வராதுடா வெளியே. மெதா மெதா. ஆ போகலாம்.
சின்ன பானை
ம் போட்டேன் போகலாம்.
ஓடி வந்துச்சா?
சின்ன மாட்டேன்.
அதுலயே போவான்.
மெதா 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 போட்டேன். மெதா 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 போட்டேன் போட்டேன் போட்டேன். ஆ போயிடு. போட்டு போட்டு போயிட்டு போயிட்டு போயிடலாமா? போயிடு. அதான் அவசரமா.
ஒரு ஆள் போங்க, ஒரு ஆள் போங்க.
மெதுவா போடு, மெதுவா போடு. எதுக்கு வண்டி? ஏய், எதுக்கு வண்டி? எதுக்கு வண்டியை பார்த்துக்க. ம், போகலாம். மாடு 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 மாடு, போ போ போ. நீ லெஃப்டில் ஏறான். எங்கடா ஒரு பக்கம் ஏறான். ஓடு ஓடு சார், ஓடு சார், ஓடு. போட்டு ஏறு, நீ ஏறு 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 ஏறு. உள்ள சென்றாரு. ஆ, மெதுவா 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 மெதுவா. எடுங்க. ரைட்டில் வச்சுக்க. ஆ, மெதுவா போட்டு, அப்படியே மெதுவா போடு. ம் ம் சரிதா மாடு.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமாரா, பூக்கால காளிமுத்துக்கோனார், வெட்டிக்குளம் கண்ணாமணி கண்ணனா, மேலமடு சீமான் ராஜாவா? ஒருத்தர் சொல்றதுக்குனே மெதுவானே மெதுவானே.
மெதுவா மெதுவா மெதுவா
தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, வீடு போய் வாப்பா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வெட்டிக்குளம் இரண்டாவது முறை கண்ணன் மேற்படுமே. ஓட்டி வருகிற சாரதி 18வது வருகிறார். மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகிற சாரி கணேசன் மேம்போட.
மெதுவா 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 மெதுவா.
நான்காவது வந்து இருக்கிற மாட்டா மேலமாடா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, வீடு போய் வாப்பா. மூன்றாவதாக செந்தாமரை கண்ணன் வெட்டிக்குள்ள பூக்களை காளிமுத்து கோனார் நினைவாக. நான்காவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் வீடு போய் வந்துரு தம்பி. சத்தவிடாத, மூணு மாடு சேர்ந்துருச்சு. நான் முதல் மாடு வேனுக்கு முன்னாடி நேசமணி போட்டோகிராபி. ஏய் நேசமணி போட்டோகிராபி தள்ளியா யாரையா போய்க்க? நேசமணி போட்டோகிராபி.
கருணையை சேர்ந்த அபிதாசருடைய மாடு முதலாவதா வேனுக்கு முன்னாடி தனியா. இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகிற சாரி சிங்கமாணிக்கா. அப்போ மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகிற சாரி கணேசன் மையா. நான்காவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணா ஓட்டி வருகிற சாரி பெனட்டாங்குடி சென்னை இன்பு. போட்டா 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 வேன் போட்டா வேன் போடு வேன் போடு வேன் போட்டா. அப்ப வீடியோ பைக்கில் கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி சிங்க மாணிக்கமா கோட்டையூர் கணேசனா 18ஆம் என்புவா. சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் தமிழரசன் தம்பிகள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு பாகநேரி தேசமணி கோட்டக்கிரபி பரளி அபினார். இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்ட காலையில் வலுப்பு நல சங்கத்தினுடைய தலைவர் மேலமாடி சீமான் ராஜா. மூன்றாவது முன்னாள் மாநில தலைவர் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் என்பா. பெரிய வாங்க தம்பி. நான்காவது பூக்கொல்லை காலிமுத்து போனார் நினைவாக வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணா. 9 வடிகளிலே முதல் மாடு அந்த தண்ணி ஊத்திட்டாண்டா. யாராவே அஞ்சாவது மாட்டுக்கு தண்ணி ஊத்திட்டாண்டா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிட்டு சிவகங்கை மாவட்ட பாகநேரி நேசமணி கோட்டக்கிழமை ஏற்படுத்தா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. மூன்றாவதாக கூட்டி ஐயா ஐயா அவருக்கு கிட்ட ஐயா ஐயா கூட்டுக்கிறாங்க இல்லாட்டி வந்துருங்க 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 வேனுக்கு முன்னாடி போயிருங்க. நீங்க வாட்டுக்கு பைக்கை போட்டுட்டு போயிருங்க, மாடு காலி போயிடும். பணம் எல்லாருக்கிட்டே இருக்கு, மாடு இப்ப வாங்க முடியல. போங்க பைக் சார கூப்பிட்டுக்கிறாங்க. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு பழனி அபினா என்னப்பா. இரண்டாவது பெறுவதற்கு மேலமடை சீமான் ராஜா. மூன்றாவது அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் நெல்வோடு. நான்காவதாக பூக்கொல்லை காளிமுத்து போன நினைவாக வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணா.
சைடில் சைடில் இரு,
போடுப்பா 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 போடுப்பா. வீடு போய் வாப்பா, வீடு போய் வாப்பா, வீடு போய் கத்தாடா.
சைடில் இரு, நாளைக்கு போயிட்டு வந்துடும்.
போய் பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
ஓட்டு லைட்டாக ஓட்டிக்க.
இந்த சைட்ல ஒரு பைக் முன்னாடி வந்துருங்க.
சிங்கத்தில்
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருக்கு. நேசமணி போட்டோகிராபி பரளியை சேர்ந்த அபினாசுடைய மாடு முதலாவதாக தனியா.
சிங்கத்தில் சொல்லிக்கலாமே.
போட்டி போட்டா போய் பிடிச்சிருவாங்கல்ல.
இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்ட காலையில் வளர்ப்பை வளர்ச்சங்கத்துடைய தலைவர் மேலமாடி சீமான் ராஜா ஓட்டுநர் சாமி சிங்கமாணிகா.
நம்மளால தான் நம்மளால தான்
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார்.
கம்பெடுத்து அதை அடிக்க கூட அடிங்க, ஒன்றும் இல்லை. போட்டேன் போட்டேன். கேமரா ஓசி வாங்கிட்டு வந்தியா? ஓட்டு ஓட்டு.
ஓட்டு ஓட்டாரு.
ஆ போட்டு போட்டு போட்டு
மேலமாடை சீமான் ராஜா.
போட்டுறியா போட்டாவா?
போட்டு போட்டு போட்டு
மூன்றாவது அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் வேம்பட்டா.
போட்டு.
நான்காவதாக வெட்டிக்குளம் சித்தாமரை கண்ணா.
வேணாம், முன்னாடி விடுங்கப்பா.
முதல் மாடு முதலில் எடுத்து முதலாவதா வேனுக்கு முன்னாடியா.
பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. அந்த பைக் யாரு? பைக்ல வந்துருங்க, பைக் வந்துருங்க தம்பி. மொட்டை மொட்டை பைக்கு வாங்க தம்பி. ஃபாரினர் கம்பெனி பைக்ல வருடா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. பரளி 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 அபினாஷ் நேசமணி போட்டோகிராபியா. இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்ட காளியர் வளர்ப்போ நலச்சங்கத்தோட தலைவர் மேலமடை சீமான் ராஜா.
போட்டேன் போட்டு முன்னாடி போ.
மூன்றாவது முன்னாள் மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவது அண்ணன் மாடு தஞ்சை மாவட்ட பூக்கொல்லை மாரிமுத்துக்குமார் நினைவாக ரெட்டிக்குளம் குண்டாயம் கண்ணார்.
அண்ணே விளாணே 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 முன்னாடி மாறி விடுங்க, மாறி விடுங்க.
முதலில் ஒரு முதலாவது வேனுக்கு முன்னாடி
ஆ 2 மைல் இருக்கு. அதான் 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 போட்டேன். அங்கிட்டு ரைட்டில் ஏறு. போட்டேன். ஏய் நீ என்னடா இப்படி ஓட்டுற? நீ நிப்பாட்ட வேண்டியதாடா, எல்லாமே போய் தொலைட்டோம்னு. கிழவனை முடிச்சுட்டு தெரிஞ்சுங்க. ஏண்டா உள்ளே வராரு மாட்டுக்குள்ள ரோட்டுக்கு. போட்டேன்.
அந்த பக்கம் வையா.
செட் பண்ணி வச்சாங்க. சரி, ஆ அங்கே அண்ணே ஆன் பண்ணிட்டு வந்துரு. ஆ வந்துருங்க, நிலைக்கு வந்துரு. ஆ ரைட்டில் நிப்பாட்டுவேன், ரைட்டில் நிப்பாட்டு தம்பி. ஆ சரி,
உங்களுக்கு பின்னாடி சொல்லுங்க தம்பி. அண்ணே அந்த நாளை போனா மாதிரி பின்னாடி ஒரு பைக் யாருன்னு நிப்பாட்டினே. அந்த வெள்ளச்சட்டை பைக் இல்லாட்டி பின்னாடி வந்துடுறேன்.
இரு போய் போய் பஸ் போய்க்கிட்டு பஸ் போய்க்கிட்டு போய் போட்டு போட்டு.
அண்ணே வெள்ளச்சட்டை பைக் பின்னாடி வந்துரு, இல்லாட்டி நிப்பாட்டிடுறேன்.
ஆ ஆ ஏறு ஏறு ஏறு.
இரண்டாவது ஓட்டாளி இல்லாட்டியே பாடியில கடைசி ஓடிக்கிறீங்க. மாடு சைட்ல வரும்போது ஏத்தாப்புல பத்துப்பா பத்துப்பா
ஆ போட்டு போட்டு. ஆ போட்டு போட்டு. ஆ போட்டு ஏறு.
யாரும் கருத்து போடாது. தம்பி பைக் நிப்பாட்டி கூட்டி வர்றா. இரண்டாவது போடுதா.
இன்னொரு ஒரு
இரண்டாவது பிறகு மேல மடையா படியாபுரமா வேண்டூடா மடையா படியாபுரமா கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார்.
போட்டு போட்டு போட்டு.
மூன்றாவதாக மேலமடை சீமான் ராஜா. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. வேண்டுவா வேண்டுவா
ஏய் மாற சொல்லுங்கப்பா. மெதா மெதா.
தம்பி பைக் வந்துருங்க. எல்லா பைக் முன்னாடி வந்துருங்க. மாடு மைக்கு சத்தத்துல வரணும். பைக் வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். போடுபா போடுபா. மூன்றாவது பிறகு மேலமடை சீமான் ராஜா.
இரண்டாவது பெறுவதற்கு அவனியாபுரமா மேலமடையா? பாப்பா விருது பாப்பா, வெண்போடு வெண்போடு வெண்போடுவா. இரண்டாவது பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா வெள்ளாளப்பட்டி சிங்க மாணிக்கமா? தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க. சிவகங்கை மாவட்டம் நேசமணி போட்டோகிராபி பரளி ஜில்லா அபினாஷ்.
போட்டேன் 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 போட்டு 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 ஓடி ஓடி ஓட்டியா.
இரண்டாவது தம்பி, அட வீடு போய் யாரும் அட வந்து விடுங்கடா. இரண்டாவது பெரியவருக்கு கோட்டையூர் கணேசனா வெள்ளாளப்பட்டி சிங்க மாணிக்கமா? போடுப்பா. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் திருவமுத்தர் இரவியமங்கலம் தமிழரசன் தம்பிகள் சார்பாக போடுப்பா. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு ஓட்டி பந்தயம். முதலில் ஒரு எடுத்து முதலாவதா சிவகங்கை மாவட்ட பாகநேரி நேசமணி போட்டோகிராபியா. பரளி புதுக்கோட்டை மாவட்டம் பரளி அபினாஷ் அவருடைய மாடு முதலாவதா வேனுக்கு முன்னாடி. இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்ட முன்னாள் மாநில தலைவர் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்ட தலைவர் வேலமணி சூபான் ராஜா. நாங்க பார்க்கும்போது நான்காவதாக வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணார். எதுக்கப்புல வலது பக்கத்துல வேணிக்குது, ஓட்டாளி இருக்கான உள்வலையில வேணிக்குது. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக பாகநேரி நேசமணி கோட்டக்கிரமி வேனுக்கு முன்னாடி பரளி அபினாஷ். இரண்டாவது பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக மதுரை மாவட்ட மேலமடை சிவான் ராஜா. இரண்டாவது பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா வெள்ளாளப்பட்டி சிங்க மாணிக்கமா? அண்ணே அந்த வெள்ளச்சட்டை பைக்கு உங்களை விட்டு பாருங்க, பின்னாடி பைக் வருது.
ஏய் மாறி விடுங்கப்பா பைக்கை.
அண்ணே உங்களை தான் சொல்றேன், உங்களை விட்டு பாருங்க. 4 பெருசு இருக்கு, பைக்கு போயிட்டு.
ஏய் முன்னாடி போ சொல்லு.
முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக வேனுக்கு முன்னாடி பாகநேரி நேசமணி போட்டோகிராபியா. இரண்டாவது பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். மூன்றாவதா மதுரை மாவட்ட மேலமடை சீமான் ராஜா. அண்ணே வெள்ளச்சட்டை பைக் அண்ணே, வீடியோக்காரரை விழுத்தாட்டி நீ முன்னாடி வேணே. அண்ணே வெள்ளச்சட்டை முன்னாடி வந்துடுறேன்.
ஏய் வண்டியை மாறி விடுங்கப்பா.
அண்ணே வெள்ளச்சட்டை உன்னே தானே முன்னாடி வாணே, வீடியோக்காரர் விழுத்தாட்டி வேணே. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க. நேசமணி போட்டோகிராபி பரளி அபிநாத். போடுமே போடுமே போடுமே. இரண்டாவது பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவது பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா வெள்ளாளப்பட்டி சிங்க மாணிக்கமா? முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க. பாகநேரி நேசமணி போட்டோகிராபி பரளி அபிநாத். வீடியோ போய் கொஞ்சம் வாங்க பாரு. இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமாரா, மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜாவா? அந்த வெள்ளச்சட்டக்காரரை பார்த்த வேலை பைக்கு பாருங்க, எந்த பைக்குமே வராம இருந்துச்சு. அண்ணே உங்களால செய்ய முடிஞ்ச உதவி அதுதானே.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. நேசமணி போட்டோகிராபியா புதுக்கோட்டை மாவட்டம் பரளி அபினாஷ். அந்த மாட்டை ஓட்டிச் செல்கின்ற சாரதி பரளி கணேசன். இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். உடனே மூன்றாவதா மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவது பெறுவதற்கு முன்னாள் மாநில தலைவர் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமாரா, மதுரை மாவட்ட தலைவர் மேலமடை சீமான் ராஜாவா? விடுப்பு கோப்பு விடுப்பு கோப்பு விடுப்பு கோப்பு. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக பாகநேரி நேசமணி போட்டோகிராபியா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதா புதுக்கோட்டை மாவட்டம் பரளி அபினாசோடி மாடு முதலாவதாக வேனுக்கு முன்னாடியா. இரண்டாவது பெறுவதற்கு தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியா திருவேகம்பத்தூர் இரவியமங்கலம் தம்பிகள் சார்பாக
போட்டு முன்னாடி போடு. போட்டு
அவருக்கு வெளியிருக்க, அவர் வெளியிருக்க, நீங்க அவரை வெளுத்தாட்டிடாதீங்க.
போட்டு முன்னாடி போடு.
அப்ப நீங்க போங்க. போடுப்பா போடுப்பா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கு.
ம்
பாகநேரி தேசமணி போட்டோகிராபியா போடுப்பா.
போட்டு.
இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக மேலமடை சீமான் ராஜா. ஊராட்சி மன்ற தலைவர் போய்க்கிறது, ஊராட்சி மன்ற தலைவர் போய்க்கிறது.
டேய் நீ எங்கிட்டு போயிடாத, நிப்பாட்டம்டா, நின்றுக்க. வீடியோ போட அங்கே போகணும். நிப்பாட்டு நிப்பாட்டு. போட்டு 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 போட்டு. ஆ எதுக்கு? ஆ ஆமாம் சரி வந்துட்டோம் வந்துட்டோம். அண்ணா விலைக்கு விலைக்கு பைக் விலைங்கண்ணே. உள்ள வச்சுக்கோ கொஞ்சம்.
அந்த மாட்டை ஓட்டி
பைக் வண்டி போய்கிட்டோம். ம்
இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முன்னாள் மாநில தலைவர் SKR மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக மாவட்டத்தினுடைய மதுரை மாவட்ட தலைவர் மேலமடை சீமான் ராஜா.
மெதுவா மெதுவா மெதுவா
இந்த பந்தயத்திற்கு அழைப்பு அழைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தெற்கோட்டை கழக செயலாளர் படுகுடி ஜெயவீரன் அவர்களை விழாக்கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மெதுவா நிப்பாட்டு. ரைட்டில் நிப்பாட்டு, ரைட்டில் நிப்பாட்டு, ரைட்டில் நிப்பாட்டு.
பாத்துப்பா பாத்துப்பா.
போட்டு போட்டு.
எப்ப அந்த கயிறு வேணும் நல்லா மேலே ஏற்றி பாய்க்கணும்.
ஆ சரி. திருப்பு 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 திருப்புறியா? திருப்பு திருப்புடா. நாலு போட்டு வந்துடும். அண்ணே கொஞ்சம் இல்லைண்ணே.
நடந்து முடிந்த பெரிய மாட்டில்
வந்துருச்சு நினைக்கிறேன். ஆ வந்துருச்சு முன்னாடி. போட்டு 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 போட்டு. ஆ போட்டு. மெதா மெதா மெதா, அவசரம் இல்லை. மெதா மெதா மெதா. உனக்கு லெஃப்ட் சைடில் நிப்பாட்டு போடும்போது மெதா மெதா மெதா. ஏய் ஓட்டி ஓடி. ஏய் நீ ஓடி கார்த்தி, ஓடி கார்த்தி. மெதா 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 போடு மெதா போடு மெதா போடு மெதா போடு. காரா ஏய் ஏய் காரை நிப்பாட்ட மேனா உனியா. லெஃப்ட்ல லெஃப்ட்ல பண்ணு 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 பண்ணு.
ஐந்தாவது சொல்ல வேண்டாம்.